வணக்கங்க.
வணக்கம்ண்ணே.
உங்களோட நேம், நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
நம்ம நேம் பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதனுங்க. நம்ம பவுல்ட்ரி நேம் பார்த்தீங்கன்னா மஞ்சு பவுல்ட்ரி ஃபார்முங்க. தமிழ்நாட்டில் Dharmapuri District Nekkundhi Village நம்ம ஃபார்மு லொக்கேட் ஆகிருக்குங்க.
ஓகேங்க. நம்மளோட ஃபார்ம் வந்து ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது? இங்கே மெயினாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே நம்ம ஃபார்மு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம மாமா கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் மாமா கூட எல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் தொழில் கற்றுக்கினேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 4 இயர்ஸாக நம்ம தனியாக ரன் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க. மெயினாக என்னென்ன சிக்ஸ்லாம் நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
மெயினாக லைக் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழி பவுல்ட்ரி ஃபார்மிங்லாம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். லைக் பார்த்தீங்கன்னா சோனாலி, நாட்டுக்கோழி, அசிட் கிராஸ் பெருவடை, அப்புறம் வான்கோழி, கின்னி கோழி, கருங்கோழி, ஃபேன்சி, நாட்டு வாத்து, ஒயிட் பெக்கின்னு, அப்புறம் கூஸ் வாத்து, மணிலா வாத்து, இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 10-11 வெரைட்டி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க. இந்த ஷெட்டு சைஸ் எவ்வளோ? இதில் என்ன சிக் வச்சிருக்கீங்க? எவ்வளோ சிக் வச்சிருக்கீங்க?
இந்த ஷெட் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22க்கு 100 அடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5000 கோழி 6000 கோழி வளர்க்கலாங்க. அது 1 மந்த் 1 டே சிக்கிலிருந்து 1 மந்த்தாக 30 டேஸ் வரைக்கும் வளர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 5000 6000 சிக்ஸாக வளர்த்தலாங்க. அதுக்கு மேலே போது கொஞ்சம் ரேஷியோ கம்மியாகுங்க.
சிக்ஸ்லாம் நீங்கள் எந்த மாதிரி சேவ் பண்ணுறீங்க? டே ஓல்டா மந்த் ஓல்டா எந்த மாதிரி பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள்.
நாம் என்னென்ன மாதிரி வளர்த்தி சேல் பண்ணிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டே ஓல்டு கேட்குறவங்களுக்கு டே ஓல்டுமும் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா வெரைட்டில எல்லா சைஸ்லையுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை தவிர்த்து 1 மந்த்தாக சேல் பண்ணிகிட்ருக்கோம், 45ஆக கொடுத்துட்ருக்கோம், 3 மந்த்தாக கொடுத்துருக்கோம். அதை சேர்த்து பிக் சைஸாக கொடுத்துருக்கோம். மோஸ்ட்டாக லைக் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம கொடுக்குறது 1 மந்த்து 45 டேஸ் தான் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க.
ஓகேங்க. மெயினாக இறைச்சிக்கு வளர்க்கணும் அப்படின்னா என்ன ப்ரீட் வளர்க்குறது பெஸ்ட்டாக இருக்கும்?
இறைச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி எடுக்கலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நாட்டுக்குள்ள அசிட் கிராஸ் பருவோட எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மாதத்துலேயே 1.5 கிலோ டு 1.75 கிலோவில் அச்சீவ் ஆயிருங்க. அதை தவிர்த்து முட்டை ப்ளஸ்ஸு நல்ல இன்னும் அதிகமாக எக் இது கறிக்கு வேணும்னு பட்சத்துக்கு நீங்கள் கிரிராஜா எடுத்துக்கலாங்க. கிரிராஜா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவல் 5 கிலோ வரைக்கும் வளருங்க. பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ வரைக்கும் வளருங்க.
முட்டைக்காக என்ன பர்டிகுலராக என்ன வெரைட்டி பெஸ்ட்டாக இருக்கும்?
முட்டைக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக நல்லா பீக்கில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோனாலி பிரீட் தாங்க நல்லா மூவிங் போயிட்டுருக்கு. சோனாலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி 240 எக்ஸ் வைக்குவாங்க. லைக் கறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவல் வந்து ஒரு 1.75 கிலோலேருந்து 1.5 கிலோ அந்த ரேஞ்சில் வரும். பொட்டைக்கோழி 1,400 1,500 இந்த ரேஞ்சில் வரைக்கும் வருங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மெயினாக இந்த இளம் குஞ்சு வந்து ஒரு மந்த் ஓல்டு வரைக்கும் வளர்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்த மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணோம்னா அது மார்ட்டாலிட்டி இல்லாமல் நம்மளால் வளர்க்க முடியும்?
நாம் என்ன மாதிரி நம்ம மெத்தட் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா டே ஓல்டு வந்த உடனே சிக்கு வந்து நம்ம பண்ணையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி சுண்ணாம்பு அடிச்சுட்டு கீழே வந்து கடலை போட்டுருவாங்க. அதை தவிர்த்து சிக்குக்கு வந்து நம்ம ப்ரூடிங் கொடுப்போம். ப்ரூடிங் செட்டப் மெயினாக ப்ரூடிங் கொடுக்கணுங்க. ப்ரூடிங் கரெக்டாக நம்ம பண்ணலனாவே உங்களுக்கு மார்ட்டாலிட்டி ஜாஸ்தி ஆயிருங்க. நம்ம ப்ரூடிங் அது கரெக்டாக கொடுத்தீங்கன்னா நம்ம அது குஞ்சு சாவறதை தவிர்த்தலாம், அதில் நம்ம நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. ப்ரூடிங் மெயினாக பண்ணணுங்க. கரெக்டாக அந்த வேக்சினேஷன் கரெக்டாக பண்ணணுங்க. லைக் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த உடனே லெக்சின் கொடுப்போம். அதை தவிர்த்து சர்க்கரை சக்கரை வெள்ளை கொடுப்போம். இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா நல்லபடியாக வளர்ந்துருங்க உங்களுக்கு.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து எல்லா சிக்கும் ஒரே இடத்துல வச்சு வளர்க்குறீங்களா இல்லை தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சு பண்ணுறீங்களா?
இல்லைங்க, ஒரு சிலது வந்து ஒரே இப்போ இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே இப்போ 3 வெரைட்டி இருக்குங்க. என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் டோட்டலாக இப்போ 3000 சிக்ஸ் இருக்குங்க. 3000 சிக்ஸ்ன்னும் போது உங்களுக்கு கிரிராஜா வந்து 1000 சிக்ஸ் இருக்குது. அதுதான் அசில் கிராஸ் பெருவோட அது ஒரு 1000 இருக்குங்க. கின்னி கோழி 1000 இருக்குங்க. இந்த மாதிரி 3 வெரைட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்றதுனால நம்மளுக்கு வந்து மார்ட்டாலிட்டி ரொம்ப கம்மியாகுங்க. இப்போ நார்மலாக எல்லாமே இப்போ 3000மும் நாட்டுக்கோழியாக விட்டா அது ஒன்று மேலே ஒன்று ஏறி எல்லாம் நசுக்கி செத்துருங்க. இப்போ நீங்கள் இதை 3மே வெரைட்டி விடும்போது அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரீடுன்னும் போது அது தனித்தனியாக அது பாட்டுக்கு பிரிஞ்சு இருக்கிறனால நம்மளுக்கு மார்ட்டாலிட்டி ரொம்ப கம்மியாகுங்க.
Okay okay. இந்த இடத்துல வந்து என்ன ரகம் கோழி வந்து வளர்க்குறீங்க?
இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மற்ற ஐட்டம்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஃபார்மில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வான்கோழி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். வான்கோழி நம்ம வந்து 45 டேஸாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர்த்து 3 மந்த்தாக கொடுத்துட்ருக்கோம். அதை தவிர்த்து நம்மளுக்கு பெருசாக வேணுன்றவங்களுக்கு நம்ம பெருசாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு 5 கிலோ 6 கிலோ அந்த ரேஞ்சிலுமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க. இந்த வான்கோழியோட இளம் பராமரிப்பு பற்றி சொல்லுங்கள்.
வான்கோழி இங்கே மற்ற கோழியோட இது நம்ம வான்கோழி ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்கணுங்க. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியுமே ஜாஸ்திங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டே செக்லேருந்து நம்ம ஒரு 25 டேஸ் 30 டேஸ் வரைக்கும் நம்ம இந்த கூடையில் போட்டு அடைச்சிருவோங்க. இப்போ ஒரு லைக் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1000 வான்கோழி இருக்குங்கன்னா ப்ரூடிங் தனியாக கொடுத்துருவோம். ப்ரூடிங் தனியாக போட்டுட்டு ஈவினிங் டைம் ஒரு 6 o'clock 7 o'clock ஆகும்போது நம்ம வந்து கூடையில் ஒரு 20 20 வான்கோழியை தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படின்னும் போது அது ஒன்று மேலே ஒன்று ஏறாமல் நம்ம இறப்பு வயதை வந்து நம்ம ரொம்ப கம்மி பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த வான்கோழி வந்து இறைச்சிக்காக வந்து வளர்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஃபீமேல் என்ன வெயிட் வரும், மேல் என்ன வெயிட் வரும், அது எவ்வளோ மாதத்தில் அந்த வெயிட் வந்து ரீச் ஆகும்?
அதுதாங்க இப்போ இந்த வான்கோழி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்த கன்னியாகுமரி இந்த அதர் ஸ்டேட்டில் ரொம்ப பேர் வாங்குறாங்க. கறிக்காக தான் வாங்குறாங்க. இப்போ வாங்கினாங்கன்னா பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தீபாவளி அந்த டைமில் வந்து நல்லா உங்களுக்கு மூவிங் ஆகுங்க. அதுன்னும் போது உங்கள் சேவல் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 11 கிலோ 12 கிலோலேருந்து அந்த ரேஞ்சுக்கு வந்துருங்க. பொட்டைக்கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோ 8 கிலோ இந்த ரேஞ்சில் வளருங்க அதிகபட்சம்.
ஓகேங்க. இப்போ வந்து முட்டை வைக்கணும்னா வருஷத்துக்கு எவ்வளோ முட்டை வைக்குங்க வான்கோழியெல்லாம்?
இது முட்டைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியாக தாங்க வைக்கும். ஒரு 160லேருந்து 180 இந்த ரேஞ்சில் தாங்க வைக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து வான்கோழி பண்ணை வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்தெந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணுறப்ப அது நல்லா ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும்.
A to Z தெரிஞ்சாதாங்க இது வான்கோழியில் வந்து பண்ண முடியும். இப்போ நாட்டுக்கோழியில் கூட ஏதாவது நம்ம இதுக்கு வந்து நல்லாவே நோய் சக்தி இருக்கும், அதை நம்ம அனுசரித்து ஏதாவது பார்த்துக்கலாம். வான்கோழி லைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவானதுங்க. சின்ன ஒரு மைல்டான ஒரு நோய் தான் வந்துச்சுன்னா கூட டோட்டலுமே என்னமே எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகி எல்லாமே இறந்துருவாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து இதே பேரண்ட் ஸ்டாக்கை வச்சு நம்ம முட்டை வச்சு ப்ரீட் பண்ணியும் சேல் பண்ண முடியுங்களா?
பண்ணிக்கலாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ நாட்டுக்கோழி எந்த அளவுக்கு நம்ம சேல் மூவிங் ஆகுதோ அந்த அளவுக்கு இது இருக்காது. ஒரு சில பேர் மட்டும் தான் வாங்குவாங்க. அதுக்காக தான்.
ஓகேங்க. இந்த வான்கோழியில் மெயினாக என்னென்ன கலர் இருக்கும், இது வந்து என்ன ப்ரீடுங்க?
இது வான்கோழி பார்த்தீங்கன்னா வான்கோழியில் ஒரே ஒரு பிரீடு தாங்க. வான்கோழியில் வந்து வேறு எந்த ஒரு பிரீடு இல்லைங்க. வான்கோழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கலர் வருங்க. ஒயிட் கலர் வரும், அப்புறம் பிளாக் வரும், அந்த பொறுப்பொறியாக அந்த ஒரு சிமெண்ட் கலரில் வரும். இந்த 3 கலர் தாங்க வான்கோழியில் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகேங்க. இந்த இடத்துல வந்து என்ன ப்ரீடெல்லாம் பண்ணுறீங்க?
ஆனால் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கின்னி கோழியும் சோனாலியும் தாங்க பார்த்துட்ருக்கோம்.
ஓகேங்க. கின்னிக்கோழி வந்து மெயினாக எதுக்காக வந்து வாங்குவாங்க? அது வந்து இறைச்சிக்கெலாம் வந்து எப்படி சேல் பண்ணுறாங்க, முட்டைக்கு எப்படி சேல் பண்ணுறாங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ கின்னி கோழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக அந்த அளவுக்கு சேல் ஆகுங்க. பட் இருந்தாலும் லாட் லாட்டாக எடுக்க மாட்டாங்க. இப்போ நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா 2000, 3000, 1000 அந்த மாதிரி எடுப்பாங்க. பட் கின்னி கோழினும்போது இந்த வீட்டு யூசேஜுக்கு நல்லா யூஸ் ஆகுங்க. லைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாம்பு பூரா இந்த மாதிரி ஏதாச்சும் வரணும், வரக்கூடாது, வீட்டில் வரக்கூடாது அப்படின்ற பட்சத்துக்கு கின்னி கோழி வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸாக இருக்குங்க. கின்னி கோழி கத்துற சவுண்ட்லேயே உங்களுக்கு இந்த பாம்பு பூச்சி இந்த மாதிரி எதுவுமே வராதுங்க.
ஓகேங்க.
அப்படியே மீறி வந்தாலுமே இந்த கின்னி கோழிகளே ஒரு 4 ஒரு 10 கின்னி கோழி நீங்கள் வாங்கி வளர்க்கணும்னா வீட்டான எந்த ஒரு பாம்பு இந்த மாதிரி எந்த தேவையில்லாத ஒரு பூரா அந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்குங்க.
இப்போ கின்னிக்கோழி வந்து மெயினாக வந்து நாட்டுக்கோழி மாதிரியே வந்து முட்டை வச்சு அடப்படுக்குங்களா? அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கின்னி கோழி நாட்டுக்கோழியோட இன்னும் பெஸ்ட்டாகவே பண்ணுங்க. எப்படி லைக் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஒரு புதர் மாதிரி இருக்கிறதால கின்னி கோழி போய் முட்டை வைக்கிற ஸ்டேஜில் புதர் மாதிரி இருக்கிற இடத்துல போயிட்டு முட்டை எத்தனை முட்டை வைக்குதோ ஒரு லைக் பார்த்தீங்கன்னா ஒரு 5, 20 அந்த மாதிரி முட்டை வைக்கும்போது அதுவே அந்த புதருக்குள்ளேயே இருந்து அடக்காத்து வெளியே குஞ்சை கூட்டிகிட்டு வரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க அது கின்னி கோழி.
ஓகேங்க. அடுத்தது சோனாலி சொன்னீங்க. இந்த சோனாலி ரகம் வந்து எதுக்காக வளர்க்கணும், இதோட ப்ளஸ் பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ சோனாலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரியும். சோனாலின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடப்பெடுக்காது. ஆனால் முட்டை வந்து இயர்லி 240லேருந்து 250 முட்டை வைக்கும்னு தெரியும் உங்களுக்கு. இது வந்து அதுதான் இந்த பங்களாதேஷ் கோழிங்க. அடப்பெடுக்காது. உங்களுக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 1,400 1,500 வருங்க. 1.5 கிலோ அந்த ரேஞ்சில் வரும். சேவலும் போது ஒரு 1.75லேருந்து 2 கிலோ வரைக்கும் வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா நோய் மேலாண்மை வந்து நல்லாவே தாங்குங்க.
ஓகேங்க. இப்போ சோனாலி பொறுத்தளவுக்கு ஒரு 200 to 300 முட்டை வரைக்கும் கூட வருஷத்துக்கு வைக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த முட்டைங்கிறது வந்து கண்டினியூ வச்சுட்டே இருக்குங்களா, இல்லை வந்து ஒரு 5 முட்டை வச்சு கேப் விடுங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை கண்டினியூவாக வைக்காதுங்க. உங்களுக்கு ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 25, 30 அந்த மாதிரி முட்டை வச்சுட்டு ஒரு 1 மந்த் கேப் விட்டு திருப்பி உங்களுக்கு வைக்க ஸ்டார்ட் ஆகும். அந்த கேப் விட்டு தான் எதா இருந்தாலும் வைக்கும். எதுவுமே கண்டினியூ ஒரே படகை வச்சுட்டே போயிருக்காதுங்க.
ஆனால் சோனாலி பொறுத்தளவுக்கு அடை படுக்காதுங்களா?
ஆனால் கண்டிப்பாக எடுக்காதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து சோனாலிக்கு வந்து எவ்வளோ எடைக்கு ஒரு சேவலுங்கிற மாதிரி வச்சு ப்ரீட் பண்ணலாம்?
இப்போ எல்லா சேவலுக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு 9 வைக்கலாங்க நார்மல் ரேஷியோ. இல்லை நல்லா உங்களுக்கு ஹேச்சிங் நல்லா ஒரு முட்டை ஏதோ வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 விடலாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மாதம் உங்களுக்கு வந்து எவ்வளோ சிக்ஸ் வந்து நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறீங்க? இது மூலியமாக உங்களுக்கு வந்து எவ்வளோ மாதம் வருமானம் கிடைக்குது?
இப்போ நம்ம சிக்கு டர்ன் ஓவர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த் ஓல்டு நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5000 சிக்ஸ்லேருந்து 6000 சிக்ஸ் நம்ம எப்படியும் அவைலபிளாக இருக்கும். மந்த்லி சேல் ஆகிட்டே இருக்குங்க. டே ஓல்டு 1000 2000 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. அது கஸ்டமர் கேட்குறத பொறுத்து நம்ம இருக்கும். மந்த்லி பார்த்தீங்கன்னா ஓகே தாங்க. ஓரளவுக்கு ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் நம்ம இன்கம் வருங்க.
ஓகேங்க. ஒரு 30 to 40 ரூபா ஆவரேஜாக எடுத்துக்கலாம்.
மேலேயும் வரும், கம்மியாகவும் வரும். நம்ம ஆவரேஜாக நான் சொல்கிறேன். திடீர்னு பல்காக ஆர்டர் கேட்குறவங்களுக்கு அதிகமாக கொடுக்கும்போது ப்ராஃபிட் நல்லா வருங்க. கம்மியாக கேட்கும்போது நார்மலாக இந்த ரேஷியோவில் போயிட்டுருக்குங்க.
ஓகேங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் எந்த மாதிரிலாம் ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம டிரான்ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா இப்போது மினிமம் ஆர்டர் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 50 எடுக்கணும். அந்த மாதிரி 50 எடுக்கணுங்க.
50 கம்மியாக எடுக்கிறவங்களுக்கு டேரெக்டாக வந்து ஃபார்மை விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். 50 இல்லை 100 200 இந்த மாதிரி கேட்குறவங்க, 50 100 கேட்குறவங்களுக்கு நம்ம பஸ் மூலியமாகவே நம்மக்கிட்ட காட்டன் பாக்ஸ் இருக்குங்க. பாக்ஸில் போட்டு பக்காவாக பேக் பண்ணி நம்ம பஸ் மூலியம் எந்தெந்த ஊருக்குலாம் பஸ் ஃபெசிலிட்டி இருக்கோ இல்லை ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கோ அதெல்லாம் ட்ரெயின் மூலியமாக சென்ட் பண்ணுறோம். அதை தவிர்த்து நம்ம 200 300 அதிகமாக கோழி கேட்குறவங்களுக்கு நம்மளே ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க. ஓன் வெஹிக்கிள் மூலியமாக நாமளே வந்து டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே போய் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான டீசல் அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும். நம்ம ஓன் வெஹிக்கிள்னால நம்ம வாடகைலாம் எதுவும் கேட்க மாட்டோம். அதுக்கான டீசல் அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மினிமம் வந்து 50 சிக்ஸ் இருந்தால் தான் டெலிவரி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இல்லைனா வந்து டேரெக்டாக வந்து ஃபார்ம் பார்த்து எடுத்துக்க சொல்கிறீங்க. இப்போ அந்த 50 சிக்குங்கிறது ஒரே ரகம் தான் எடுக்கணுங்களா, இல்லை வந்து மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாங்களா?
இல்லை அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் 50ன்னா எல்லாரும் 50 கோழியும் ஒரே ரகமாக எடுத்தால் அது அவங்களுக்கு யூஸ் ஆகாதுங்க. இப்போ லைக் பார்த்தீங்கன்னா 50 கோழினா 10 கிண்ணி கோழி, 10 வான் கோழி, 10 வாத்து, 10 நாட்டுக்கோழி, 10 ஃபேன்சி கோழி, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 5 அது 5 இது 5 அந்த மாதிரி வேண்டாங்க. 10 10 எடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகேங்க. சிக்ஸ்லாம் வேணும்னா முன்கூட்டியே புக் பண்ணுங்களா, எந்த மாதிரி பண்ணுங்க?
ஒன் டே சிக்கனும் போது நீங்கள் மினிமம் ஒரு 4 days 5 days இல்லை 1 வீக்கே வெயிட் பண்ணுற மாதிரி வருங்க. ஏன்னா அது ஹேச்சிங் டேட்டு என்ன டேட்டோ அதை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குற மாதிரி வருங்க. நீங்கள் 1 month 45 days 2 month இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி கேட்டால் நான் நாளைக்கே கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். 1 or 2 டேஸில் பண்ணி கொடுத்துருவோம். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுறது வந்து ஒரு 2-3 டேஸில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ உங்ககிட்ட வந்து சிக்கு வாங்கணும்னா எனக்கு என்ன மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணி கொடுப்பீங்க?
சிக்கு வாங்கணும்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்னென்ன நம்ம சைட்லேருந்து என்னென்ன பண்ணி கொடுக்கணுமோ எல்லாமே நம்ம பண்ணித்தரோம். A to Z doubt எதாக இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுப்போம். எல்லாமே நம்ம பண்ணித்தரோங்க.